கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அன்பிற்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அதிகாலை பொழுது ஆண்டவரை தொழுகிற நேரம், நம்பிக்கையோடு அவருடைய சந்நிதியில் கூடி வந்திருக்கிறோம். ஒருமனப்பட்டு செபித்துக் கொண்டிருக்கிறோம். நம் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க, நம்முடைய உள்ளம் அன்பினால் நிறைந்திருக்க, நம்முடைய உள்ளத்தில் இரக்கம் மிகுந்து கனிவு மிகுந்திருக்க ஆண்டவரை நாம் போற்றி புகழ்கிறோம் என்றால், இதோ இந்த நாளின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் முழுமையாக பெற்றுக்கொண்டு அனுபவிக்க இருக்கிறோம். கடவுளுடைய வழிநடத்துதலை உணர இருக்கிறோம். அவர் நம்மை பாதுகாப்பதை அனுபவிக்க இருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லுகிறபடி யாரையும் தீர்ப்பிடாமல், யாரையும் அளவிடாமல், யாரையும் கோள் சொல்லாமல், பிறருடைய சொத்துகளுக்கோ பிறருடைய பட்டம் பதவிகளுக்கோ அதிகாரங்களுக்கோ ஆசைப்படாமல், பேராசைப்படாமல், தாழ்ச்சியான உள்ளத்தோடு எளிமையான இதயத்தோடு ஆண்டவரை அணுகி வருவோம். ஆண்டவர் நம்மை அவருடைய அருளினால் நிரப்புகிறார், ஆசீரினால் நிரப்புகிறார், வல்ல செயல்களை நம் வழியாக செய்கிறார். இந்த நாளில் நாமும் நன்மைகள் பல செய்து கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிப்போம். நம்மை முழுவதுமாய் ஆண்டவருடைய திருக்கரங்களில் ஒப்பு கொடுத்து இந்த நாளின் திருவுளம் நிறைவேற நாமும் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். இறை ஆசீரை பெறுவோம். ஆமென்.